மாஊன். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين. فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. صدق الله العظيم.
இந்த சூரா மக்கியா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருந்த காலத்தில் இறங்கிய சூரா. நபிகள் நாயகம் உலகத்தில் வாழ்ந்தது 63 ஆண்டுகள். அதில் நபியாக வாழ்ந்தது 23 ஆண்டுகள். அந்த 23 ஆண்டுகளில் முதல் 13 ஆண்டுகளை மக்காவிலே கழித்துவிட்டு பிறகு கடைசி 10 ஆண்டுகளை மதினாவிலே கழித்து உலகை விட்டு மறைந்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மக்காவிலே நபியாக வாழ்ந்த அந்த 13 ஆண்டு காலகட்டத்தில் இறங்கிய சூறாக்களில் ஒன்றுதான் இந்த சூரத்துல் மாஊன். மாஊன் என்றால் நாம் புழங்கி வரக்கூடிய பொருள், அற்ப பொருள் என்பது பொருள். அந்த காலத்துல நெருப்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். சிக்கி முக்கி கல் இருக்கும். அந்த கல்லை வச்சுதான் மூட்டி நம்ம நெருப்பை ஏற்படுத்தணும். அப்போ ஒருத்தவங்க நெருப்பு கேட்டா நம்ம கொடுத்து உதவி செய்யணும். அதே மாதிரி உப்பு கிடைக்கிறது கஷ்டம், உப்பு கேட்டா கொடுக்கணும். இதெல்லாம் நம்முடைய புழக்கத்துல இருக்கிற சாதாரண அற்ப பொருட்கள். இதை கொடுக்க கூடாது அப்படின்னு யாரும் தடுக்க கூடாது. இதுக்கு மாஊன் அப்படின்னா அற்ப பொருட்கள் என்று அதனுடைய பொருள். இதுல இருக்கிற தஜ்வீதுடைய சட்டங்களை சொல்றேன். அரைத்தல்லதி யுகத்திபு பித்தீன், இங்க தால் இருக்கு.
மேல புள்ளி இருக்கும். ஜாலுன்னு சொல்லிடக்கூடாது. யுகஸ்ஸிபு அப்படின்னு படிச்சா அது தப்பு. அது யுகஸ்ஸிபு பித்தீன், அங்க தால் இருக்கு, பித்தீன் நல்லா அழுத்தி படிக்கணும். புரியுதா? அப்போ நியாய தீர்ப்பு நாளை பொய்ப்படுத்தக்கூடியவனை நீங்கள் பார்க்கவில்லையா என்பது பொருள். அராய்த்த நீங்க பார்க்கலையா? அல்லது யுகத்திபு பொய்ப்படுத்துவானே அவனை நீ பார்க்கலையா? எதை? பித்தீன், அந்த நியாய தீர்ப்பு நாளை, மறுமை நாளை பொய்ப்படுத்துவான் அவனை பார்க்கவில்லையா? ஃபதாலிகல்லதி யதுஉல் யதீம், அவன்தான் ஃபதாலிக, அவன்தான் அல்லதி யதுஉல் யதீம், அவன் என்ன செய்யறான்? அனாதைகளை விரட்டுகிறான். அனாதைகளை வந்து ஆதரிக்கணும், அனாதைகளை வந்து விரட்டக்கூடாது. அப்போ அவன் தான் என்ன செய்யறான்? நியாய தீர்ப்பு நாளையும் பொய்ப்படுத்துகிறான், அனாதைகளை விரட்டுகிறான். வலா யஹல்து, யஹல்து அந்த லாதுங்கிற எழுத்து இந்த இடது புறத்தினுடைய கடவா பல்லு இருக்க அதை வந்து தொடணும். வலது புறத்தினுடைய கடவா பல்லையும் தொடலாம். ஆனா பெரும்பாலும் வழக்கத்துல இருக்கிறது இடது புறத்தினுடைய அந்த கடவா பல்லை தொட்டு தான் நம்ம அந்த லாது அப்படிங்கிற எழுத்தை உச்சரிப்போம். வலா யஹல்து அலா துஆமில் மிஸ்கீன், மிஸ்கீன்களுக்கு ஏழைகளுக்கு உணவு கொடுங்கள் என்று தூண்டவும் மாட்டான். ஏழைகள் உணவு கொடுக்கறத வந்து நம்ம ஆதரிச்சு பேசணும், தூண்டணும் அப்படி இல்லையா? அதுவும் அவன் செய்ய மாட்டான். ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுபவர்களுக்கு நாசக்கேடுதான், நரகம்தான். வயல் அப்படிங்கிறதுக்கு வந்து நரகம் அப்படிங்கிற பொருளும் கொடுக்கலாம், நாசம் அப்படிங்கிற பொருளும் கொடுக்கலாம். தொழுகையாளி அவருக்கு எப்படி சொர்க்கம் தானே கிடைக்கணும், எப்படி நரகம்னு சொல்றோம் அப்படின்னா அந்த தொழுகை உண்மையானதா இல்லை. பின்னாடி வரக்கூடிய அந்த வசனத்தினுடைய பொருட்களை கூர்ந்து கவனிச்சு பாருங்க. அல்லதீனஹும் அன் சொலாத்திஹிம் சாகுன், அவர்கள் அவர்களுடைய தொழுகையை விட்டும் பாராமுகமாக இருப்பார்கள், கவனக்குறைவாக இருப்பார்கள், அஜாக்கிரதையாக இருப்பார்கள். கவனமெல்லாம் அங்கல்ல இருக்கணும். தக்பீர் இங்கே கட்டிக்கிட்டு கவனமெல்லாம் எங்கேயோ இருக்கும், உடல் எங்க இருக்கும், உள்ளம் எங்கேயோ இருக்கும், எங்கேயோ பறந்து கொண்டிருக்கும் சிந்தனையெல்லாம். அந்த ஓர்முக சிந்தனை வேணும். அது இல்லைன்னு சொன்னா அந்த தொழுகைக்கு பிரயோஜனம் இல்லை, அந்த தொழுகைக்கு பலன் கிடைக்காது. அப்ப அந்த இடத்துல சாஹூன், அங்க வந்து ஐநூறு ஜபர் அன் இருக்கு, அந்த நூனுக்கு மேல சுக்குன் இருக்கு பாருங்க. சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னால சொலாத்திஹிம், சொலாத்துனா தொழுகை, சொலாத்திஹிம் அப்படின்னா அவருடைய தொழுகை. அந்த சொலாத்துங்கிறதுல சுவாதுங்கிற எழுத்து எஹ்ஃபாவுடைய 15 எழுத்துக்கள்ல ஒண்ணு. ஆகையினால இங்க மூக்குல மறைச்சு ஓதணும்.
ஸலாத்திஹிம் சாஹூன். சாஹூன்னா மறதியாளர்கள், ஏன்னா பாராமுகமாக இருப்பவர்கள் அப்படின்னு பொருள்.
அல்லதீன ஹும் யுராஊன்.
இன்னும் அவர்கள் பிறருக்கு காட்டுவதற்காக தொழுகிறார்கள். யுராஊன், ரஆ அப்படின்னா பார்த்தான் அர்த்தம், அரா அப்படின்னா பார்க்க வைத்தான் அர்த்தம். அப்ப யுராஊன் அப்படின்னா பிறர்களை பார்க்க வைப்பதற்காக, பிறர்களுக்கு காட்டுவதற்காக இவர்கள் தொழுகிறார்கள். நம்மளை வந்து அடுத்தவங்க மெச்சிக்கணும், பெரிய தொழுகையாளின்னு சொல்லணும், பெரிய வணக்கசாலின்னு சொல்லணும் அப்படிங்கிற சிந்தனையில செய்யக்கூடாது. எந்த வணக்கமும் சரி, ஏன்னா முழுக்க முழுக்க நம்முடைய வணக்கம் எல்லாம் அல்லாஹ்வுக்காக மட்டும்தான் இருக்கணும். அல்லாஹ்வுக்காக மட்டுமாக இருந்தா மட்டும்தான் அதுல நம்ம வந்து நன்மையை பார்க்க முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னா நம்ம துனியாவில் இருக்கிற காலத்திலேயே எதிர்மறையான செயல்களை செய்த அந்த குற்றத்திற்கு நம்ம ஆளாயிருவோம். இஹ்லாஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒவ்வொரு காரியத்திலையும்.
வயம்னஊனல் மாஊன், வயம்னஊனல் மாஊன்.
இன்னும் அவர்கள் அற்ப பொருட்களை கொடுக்க கூடாது என்று தடுக்கிறார்கள். இந்த மாதிரியான பண்பு இருக்கிறதுனாலதான் அவங்களுக்கு என்னது, தொழுகையாளியாக இருந்தாலும் வயல் என்கின்ற நரகம் என்று இறைவன் சொல்லித் தருகிறான். அப்ப யுராஊன் அந்த இதுல பாருங்க, தஜ்வீதுடைய சட்டம் என்ன இருக்குன்னா, ஒரே வார்த்தையிலேயே அலிஃபுக்கு அப்புறம் ஹம்சா இருக்கு. ஒரே வார்த்தையிலேயே அலிஃபுக்கு அப்புறம் ஹம்சா இருக்கு. இப்ப நல்லா நீட்டணும். எவ்வளவு நீட்டணும்? கிட்டத்தட்ட 5 ஹரக்கத்தை நீட்டணும். யுராஊன் 5 ஹரக்கத்து, 5 மாத்திரைகள் அளவுக்கு நீங்க நீட்டணும். இதுக்கு இந்த நீட்டலுக்கு நம்ம அரபியில் என்ன சொல்லுவோம்? அல் மத்துல் முத்தசில் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஒரே வார்த்தையில இருக்குல்ல. அல்லது அல் மத்துல் வாஜிப் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தஜ்வீதுடைய சட்டத்தை நாம் உணர்ந்து ஓத வேண்டும். வல்ல ரஹ்மான் அந்த சூறாவை சரியாக ஓதக்கூடிய நற்பேற்றம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அரஐத அல்லதி யுகத்திபு பித்தீன் ஃபதாலிக அல்லதி யதுஉல் யதீம் ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون.
صدق الله العظيم.